Thiruvasagam பிடித்தபத்து பாடல் எண் 6.
அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்தில் ஆடுமே.
அறவையேன் மனமே கோயிலா கொண்டு ஆண்ட அளவு இலா ஆனந்தமருளி பிறவி வேர் அறுத்து என் குடிமுழுது ஆண்ட பிஞ்ஞகா பெரிய எம் பொருளே, திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே, இரவிலே உன்னைச் சிக்கெனப் பிடித்தேன், எங்கு எழுந்தருளுவது இனியே.
இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன் இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழமான் மழு எடுத்த பாத நீழ்முடி என் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே.
இந்த பாடலின் மூலமாக மாணிக்கவாசகர் சிவபெருமான் தன்னை எப்படியெல்லாம் ஆட்கொண்டார் என்ற செய்தியை குறிப்பிடுகிறார். இப்பாடலின் பொருள், திக்கற்றவனாகிய என்னுடைய உள்ளத்தையே கோயிலாக கொண்டு எனக்கு எல்லையற்ற பேரின்பத்தை கொடுத்து என் பிறப்பின் மூலத்தை களைந்து என் குடும்பம் முழுவதையும் ஆண்டு கொண்ட தலைக்கோலம் உடையவனே, எம் பெருமையான மெய்ப்பொருளே, தெளிவாக நான் கண்ட காட்சியானவனே, அடியேனுடைய நிலைத்த செல்வமே சிவபெருமானே, இறுதியில் உன்னை இறுதியாக பற்றினேன், இனி நீ எங்கே என்னை விட்டு எழுந்தருளிச் செல்வது என்றவாறு குறிப்பிடுகிறார்.
ஆனதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா போனதேது புருவதேது கூறிடும் குலாமரே. ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்.